ஹாய் மக்களே, vitamin A vitamin C நிறைய இருக்கிற கத்திரிக்காவை வச்சு நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் வாஷ் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி வெஜிடபிள் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கத்திரிக்காவை நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம முள்ளங்கி கேரட்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம நாலு கத்திரிக்காவும் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் கால் ஸ்பூனுங்க. நெக்ஸ்ட்டு கடலை மாவு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோட மசாலா தயாராகிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒன்றோட ஒன்றா. நம்ம கையால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையுமே ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷங்க, அஞ்சு டு பத்து நிமிஷம் நம்ம மசாலா தடவிட்டு அதை ஊற வச்சிடணும். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே மசாலா போட்டு வச்சுருக்கேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மசாலாலாம் நல்லா அதில் இறங்கியிருக்குங்க. இப்போ நம்ம தோசைக்கல் இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். கத்திரிக்காவை வச்சு நம்ம எண்ணெயை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாங்க. தோசைக்கல் ஃபுல்லாக அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா நம்ம தூக்கி எடுத்து வைக்கலாம். அதில் வச்சுட்டு எண்ணெய் நம்ம சுற்றி ஊற்றலாங்க. எண்ணெய் நீங்கள் அதிகமாக ஊற்ற வேண்டாம், கம்மியாகவே ஊற்றலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை நீங்கள் ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி தாங்க வரும். இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கத்திரிக்காவை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குதுங்க. அதில் உள்ள குழகுழப்பு தன்மையை பார்த்தா யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கத்திரிக்காயில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, ஃபைபர் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் சூப்பர் ஹெல்த்தி வீடியோவோட நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். டாடா பாபாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, Vandhu Taste Paarungha.